Hey guys, நான் Priya and welcome back to you and I. Vinayagar Vinayagar அப்படின்னாலே அருகம்புல் சாத்தி வழிபடுறது தான் வந்து பழக்கம். இந்த அருகம்புல் இல்லாமல் விநாயகர் வந்து நம்ம வழிபடவே மாட்டோம், கும்பிடவே மாட்டோம். ஏன் இந்த விநாயகருக்கு அருகம்புல் வச்சு படைக்கிறோம் அப்படின்றதுக்கு ஒரு புராண கதை இருக்குது. அந்த கதை என்ன அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். யமலோகம்ல யமன் சபை நடந்துட்டு இருக்கு. இவ யமன் சபையில் யமன் இருக்காரு. யமனை சுற்றி நிறைய பேர் அந்த சபையில் இருக்காங்க. அங்கே வந்து நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. அதாவது பாடல் பாடல் நிறைய பேர் பாடல்கள் பாடிட்டு இருக்காங்க, இசை இசைச்சிட்டு இருக்காங்க. இந்த பாடலுக்கு ஏற்ற மாதிரி நடனங்கள் வந்து தேவலோக கன்னிகள்னு சொல்கிற ரம்பை, ஊர்வசி, திலோத்தமை இவங்க மூணு பேரும் நடனம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நடனம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை சபையில் இருக்க எல்லாருமே பார்த்து கொண்டாடி ரசிச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா யமனுக்கு வந்து இவங்க ஆடிட்டு இருக்க நடனத்தை பார்க்கும்போது திலோத்தமையோட நடனம் வந்து அவரை அவரை கவர்ந்து இழுக்குது. அவங்களோட நடனம் மட்டும் இல்லை, அவங்களோட அழகும் சேர்த்து யமனை வந்து ரொம்பவே கவர்ந்து இழுக்குது. அவர் அந்த நடனத்தை பார்த்துக்கிட்டே இருந்தவர் ஒரு பீரியட்ல என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் உட்காந்துருந்த இடத்த விட்டு ஏந்திரிச்சு வந்து திலோத்தமையோட கையை வந்து பிடிக்கிறாரு. இது வந்து அந்த சபையில் இருக்கிற எல்லாருமே வந்து ரொம்பவே ஸ்டன் ஆகி என்ன நடக்குது என்ன அப்படின்னு ஒன்றும் புரியாமல் எல்லாம் திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க. கூட ஆடிக்கிட்டு இருந்த ரம்பையும் ஊர்வசியும் அந்த இடத்துல இருந்து ஓடி போயிடுறாங்க. இந்த இவர் யமன் இருக்கார் இல்லையா, இந்த நிகழ்ச்சி நடக்கும்போது யமனுக்கு வந்து நம்ம எங்கே இருக்கோம், என்ன நடக்குது, நம்மளை சுற்றி யார் இருக்காங்க எதுவுமே அவர் கண்ணுக்கு தெரியல. அவர் கண்ணுக்கு தெரிஞ்சது எல்லாமே திலோத்தமையும் அவங்களோட அழகும் மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. அதனால அவர் அதை ஈர்க்கப்பட்டு சுற்றி என்ன நடக்குதுன்றதையே மறந்துடுறாரு. இந்த இதில் தோன்றியவர் தான், இந்த நிகழ்வில் தோன்றினது தான் வந்து ஒரு அசுரன் வந்து தோன்றுறான். அந்த அசுரன் எப்படி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெப்பமாக இருக்கான். அவன் தொடுற எந்த ஒரு விஷயம் தொட்டாலுமே அது உடனே பொசுங்கிருது. அவன் வாயிலேருந்து நெருப்பாக கக்குறான். அந்த மாதிரியான ஒரு அசுரன் வந்து தோன்றுறான். அந்த அசுரன் வந்து என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, அந் அந்த மாதிரி அவன் ரொம்ப வெப்பமாக இருக்கிறதுனால இந்த அசுரனை வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா அனலாசுரன் அப்படின்னு சொல்லி பேர் வச்சு எல்லாருமே அழைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு வெப்பம் மிகுந்த ஒருத்தனா உருவாகிறான் அந்த இதுலேருந்து வந்தவன். இந்த இந்த அனலாசுரன் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவர்கள், மக்கள்கள், முனிவர்கள்னு எல்லாரையுமே அவனோட வெப்பத்தால் ரொம்பவே கொடுமைப்படுத்துறான், ரொம்பவே வந்து துன்புறுத்திட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு இதை பொறுக்க முடியாத தேவர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா திருமாலை போய் சந்திக்கிறாங்க. திருமால்கிட்ட போய் முறையிடுறாங்க. இந்த மாதிரி இந்த அனலாசுரன் வந்து எல்லாரையும் ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு இருக்கான், எங்களால் அவன் பண்ணுற அந்த வெப்பத்தால் துன்புறுத்திக்கிட்டு இருக்கான், அதை எங்களால் சகிச்சுக்கவே முடியல அப்படின்னு சொல்லி திருமால் கிட்ட அவங்க முறையிடுறாங்க. அப்போ திருமால் வந்து அவரோட படையெல்லாம் திரட்டிக்கிட்டு அந்த அன் அனலாசுரனை போய் போட்டியிட்டு அவனை வந்து வீழ்த்திடுறாரு, வீழ்த்தி சாச்சிடுறாரு. அவனை வந்து மண்ணில் வீழ்த்தி சாய்ச்சதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த கீழே விழுந்த அன அனலாசுரன் மேலே வந்து வர்ணன் இருக்கார் இல்லையா, வர்ண பகவான் வந்து நல்ல மழை, அவன் தான் ரொம்ப வெப்பமானவனாச்சே, நல்லா கடும் மழையை வந்து பொழிகிறாரு. அது மட்டும் இல்லாமல் சந்திரன் வந்து அவங்க வந்து குளிர் கதிர்களையும் அவங்க சந்திரனும் அவங்களோட எல்லா குதிர் குளிர் கதிர்களையும் வந்து அவன் மேலே பாய்ச்சுறாங்க. அப்போ வந்து விநாயகர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த அனலாசுரனை வந்து சின்ன உருவமாக சிறிய உருவமாக மாற்றிடுறாரு. சின்ன உருவமாக மாற்றி அவனை அப்படியே வாயில போட்டு முழுங்கிடுறாரு. வாயில போட்டு முழுங்கினோடனே என்ன ஆகுது அப்படின்னா, அவன் ரொம்ப வெப்பமான ஆள் இல்லையா, அவங்க என்னதான் வந்து மழை பொழிஞ்சு குளிர் கதிர்களை வீசி அவனை வந்து அந்த வெப்பத்தை வந்து இது பண்ணாலும் அவனோ அவனோட இதே வந்து வெப்பமானது. அதனால அவன் முழுங்கினதுக்கு அப்புறமும் விநாயகரோட வயிற்றுல பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெப்பமாக இருந்திருக்கு. அதை வந்து அவரால் இது பண்ணவே முடியல. அந்த வெப்பம் வந்து அந்த சூடான வெப்பம் வந்து விநாயகரோட வயிற்றுல இருந்ததுனால அவருக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அந்த வெப்பத்தை அவரால் தாங்கவே முடியல. என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருந்தார். அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சிவபெருமான் வந்து குளிர் அவரோட குளிர்பானங்கள் எல்லாத்தையுமே வந்து சிவ இது விநாயகர் மேலே ஏய் ஏய்கிறாரு. அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா கங்கை இருக்காங்க இல்லையா, கங்கை வந்து அவங்களோட குளிர்ச்சியான நீரால் அவங்க விநாயகரை வந்து குளிக்க வைக்கிறாங்க, இது பண்ணுறாங்க, நீரெல்லாம் ஊற்றி குளிக்க வைக்கிறாங்க. அப்போவும் விநாயகரால் அந்த விநாயகர் வயிற்றில் இருக்க அந்த வெப்பம் வந்து போகவே இல்லை அவரால். அது அதனால அவர் ரொம்பவே அவதிப்பட்டார். அப்போ ஒரு முனிவர் என்ன பண்ணாராம், அருகம்புல்லை எடுத்து விநாயகர் மேலே வச்சாராம். அந்த அரும் அருகம்புல் விநாயகர் மேலே வச்ச உடனே அவர் வந்து அந்த அருகம்புல்ல இருக்கிற குளிர் வந்து அவரை வந்து ரொம்பவே குளுமையாக்கி அந்த அவர் வயிற்றில் இருந்த அந்த அவதியெல்லாம் வந்து குறைஞ்சு அப்படியே ரொம்ப நார்மலுக்கு வந்துருச்சாம். அந்த ஏன்னா அந்த இதுக்கு அருகம்புல்லுக்கு அந்த ஒரு சக்தி இருக்குது, ரொம்ப குளிர்ச்சியான இது கொடுக்குற சக்தி இருக்குது. இந்த முனிவர் அதை வச்ச உடனே தான் விநாயகர் வந்து அந்த நார்மலுக்கு வந்தாராம். அதனால தான் அப்பையிலேருந்து பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு அருகம்புல் வச்சு நம்ம வழிபடுறது வழக்கமாக ஆச்சு அப்படின்றது ஒரு புராண கதை. இன்னைக்கு இந்த வீடியோ மூலியமாக அருகம்புல் வச்சு ஏன் சாமிக்கு படைக்கிறோம் அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுற வரலையும் டாட்டா, பபாய்.